நல்லவர்கள் நல்ல மனதோடு சொல்லுகின்ற வார்த்தை எப்போதும் பலித்துவிடும் என்பார்கள். அப்படித்தான் தனக்கு MGR சொன்ன ஒரு நல்ல வார்த்தை பலித்து விட்டது. தன்னுடைய வாழ்க்கையில் தான் சிறக்க, ஒரு முன்னணி நடிகராக இருக்க, அவரை தேடி வந்து பல புகைப்பட கலைஞர்கள் போட்டோ எடுக்க MGR சொன்ன அந்த வார்த்தை பலித்து விட்டது என்று பிரபல குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேஷ் சொல்லியிருக்கின்றார். டெல்லி கணேஷுக்கு மக்கள் திலகம் MGR சொன்ன அந்த நல்ல வார்த்தை என்ன, எப்படி பலித்தது, வாருங்கள் பார்ப்போம். நடிகர் டெல்லி கணேஷ் ஆரம்பத்தில் இந்திய இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவர். பிறகு நாடகங்களில் நடித்து கொண்டிருந்தார். டெல்லியிலும் மும்பையிலும் சென்று நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர். அப்படி நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த அவர் பாலச்சந்தர் மூலமாக திரையுலகுக்கு வந்தார். பட்டின பிரவேசம் படத்தின் மூலம் திரையுலக பிரவேசத்தை தொடங்கினார் டெல்லி கணேஷ். சரி, MGR சொன்ன வார்த்தை எப்படி பலித்தது, அது என்ன வார்த்தை சொல்லுங்கள் என்கிறீர்களா? இதோ சொல்கின்றேன். துரை இயக்கிய சோபா நடித்த பசி படத்தில் டெல்லி கணேஷ் நடித்திருந்தார். அந்த படம் வந்த காலகட்டத்தில் அவர் சாதாரண ஒரு புதுமுகம் போல மிக ஒரு சின்ன நடிகர் என்றுதான் கவனிக்கப்பட்டார். பசி படத்திற்கு சிறந்த படத்திற்கான விருதை தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அப்போது Ponmanachemmal மக்கள் திலகம் MGR தான் முதலமைச்சராக இருந்தார். சினிமா மீதும் சினிமா கலைஞர்கள் மீதும் பாசமும் நேசமும் கொண்ட மக்கள் திலகம் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து விருது கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் பசி என்கின்ற ஒரு நல்ல படத்தையும் தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுத்து அதற்கு விருது வழங்கியது. அரசின் சார்பாக விருது வழங்கும் விழா நடைபெற்றது. முதல்வர் மக்கள் திலகம் MGR தான் அந்த படத்தில் நடித்த நட்சத்திரங்களுக்கு விருதுகளை வழங்கினார். அந்த இயக்குனருக்கும் விருதுகளை வழங்கினார். இந்த விருது வழங்கும் விழாவில் ஒவ்வொரு ஒவ்வொரு நட்சத்திரமாக வந்தபோது MGR கையால் விருது பெற்றார்கள். அப்போது பல பிளாஷ்கள், கேமராக்கள் பிளாஷ் அடிக்க பல பேர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு நடிகரும் வந்து புரட்சித் தலைவர் MGR இடம், முதல்வரிடம் வெற்றி கோப்பையை விருதை வாங்கும் போது எல்லா போட்டோகிராஃபர்களும் பிளாஷ் எடுத்து போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள். உற்சாகப்படுத்தினார்கள் போட்டோ எடுத்து. நான் அப்போது அவ்வளவு பிரபலம் இல்லாத நடிகன். நான் விருது வாங்கிக் கொள்வதற்கு வந்தபோது ஒரே ஒரு போட்டோகிராஃபர் போனால் போகட்டும் என்று பிளாஷ் எடுத்து என்னை போட்டோ எடுத்தார். இதை நான் கவனிக்கவில்லை. நான் கவனித்ததெல்லாம் மக்கள் திலகம் MGR அவர்களின் கையால் விருது பெறுகிறோமே என்கிற அந்த மகிழ்ச்சியான தருணமும், அவர் கையால் வாங்குகிறோம், அதே சமயத்தில் அவர் நேருக்கு நேராக பார்க்கின்ற அந்த பாக்கியம் இருக்கிறதல்லவா, அந்த மகிழ்ச்சியோடு நான் அப்படி இருந்து விட்டேன். என்னை யார் போட்டோ எடுத்தார்கள் என்று நான் கவனிக்கவில்லை. ஆனால் மக்கள் திலகம் MGR அதை கவனித்து விட்டார். நடிகர்கள் இடையே பெரிய நடிகர், சின்ன நடிகர், பிரபலமானவர், புதுமுகம் என்ற பேதம் காட்டக்கூடாது. எல்லோரும் மற்றவர்களுக்கு எப்படி பிளாஷ் அடித்து போட்டோ எடுத்தீர்களோ அதே போல இவருக்கும் எல்லோரும் போட்டோ எடுக்க வேண்டும் என்று மக்கள் திலகம் கேட்டுக்கொண்டதால் எல்லா போட்டோகிராஃபர்களும் வந்து பளிச் பளிச் என்று என்னை போட்டோ எடுத்தார்கள். அப்போது என்னுடைய காதோரமாக மக்கள் திலகம் MGR ஒரு விஷயத்தை சொன்னார். நீ இதை மனதில் வைத்துக் கொள்ளாதே, நாளை உன்னை தேடி வந்து இதே கூட்டம் புகைப்படம் எடுக்கும், அந்த நாளும் வரும், நீ நன்றாக நெடுங்காலம் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதமும் செய்துவிட்டு அனுப்பியிருந்தார் மக்கள் திலகம். அவர் என்னை மக்கள் வாழ்த்தியது எவ்வளவு சிறப்பான விஷயமோ அதே போல என்னை புகைப்படம் எடுக்காமல் ஒரே ஒரு ஒரு மட்டும் போட்டோ எடுக்க, மற்றவர்கள் என்னை போட்டோ எடுக்காமல் புறக்கணித்ததை அவர் பார்த்துவிட்டு என்னையும் ஒரு சக நடிகனாக மதிக்க வேண்டும், எல்லோரும் போட்டோ எடுக்க வேண்டும் என்று சொன்ன அவருடைய பெருந்தன்மையும் நல்ல பண்பும் கண்டு நான் சிலிர்த்து போய்விட்டேன். இப்படியெல்லாம் மற்றவர்களை மகிழ்விக்கின்ற அந்த பண்பு அவரிடம்தான் இருக்கிறது என்று நினைத்தேன். அவரிடம் விருது பெற்று மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்த போது எல்லோருமே என்னிடம் வந்து, டாக்டர் MGR உங்களிடம் காதில் என்ன சொன்னார், காதில் என்ன சொன்னார் என்று கேட்டார்கள். நான் சிரித்து கொண்டே என்னை வாழ்த்தினார் என்று பட்டும் படாமல் சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் சொன்னது போலவே நான் பிரபலமாக பிரபலமாக என்னை தேடி நிறைய போட்டோகிராஃபர்கள் வந்தார்கள். நான் போகின்ற இடங்களெல்லாம் போட்டோ ஃபிளாஷ் செய்து நிறைய போட்டோ எடுத்தார்கள். ஆக மக்கள் திலகம் அன்று சொன்னார், உனக்கும் ஒரு நாள் ஒரு காலம் வரும், உன்னை தேடி நிறைய போட்டோகிராஃபர்கள் எடுப்பார்கள். இன்று எடுக்காமல் இருக்கலாம், நாளை உன்னை தேடி வருவார்கள் என்று சொன்ன அவருடைய வாக்கு பலித்து விட்டது என்று டெல்லி கணேஷ் சொன்னார். ஒரு முதல்வர் என்றால் சும்மா வந்து விருதுகள் கொடுத்துவிட்டு போவது மட்டுமல்ல, மற்றவர்களையும் மகிழ்விக்க வேண்டும், மற்றவர்களும் மற்றவர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும், அதை பாராபட்சம் காட்டக்கூடாது என்கின்ற அவருடைய நல்ல பண்பு, உயரிய குணம் கண்டு நான் வியப்படைந்தேன். இன்று வரை அந்த அவர் சொன்ன அந்த வார்த்தை என் மனதில் இருக்கின்றது. அவர் மீது எனக்கு மேலும் மரியாதை தான் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று டெல்லி கணேஷ் சொல்லியிருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.